அத்தியாயம் ரெண்டு. தன் வீட்டு வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டு வாசலுக்கு வந்த பூரணி அதிலிருந்து மாலையும் கழுத்துமாய் இறங்கிய மகனையும் புது பெண்ணையும் பார்த்து எழுந்து போய் நிற்க, பின்னால் இருந்த காரில் இருந்து இறங்கிய கந்தையா, அம்மா நந்தாவை தப்பா நினைக்காதீங்க, இந்த கல்யாணத்துக்கு நான் தான் காரணம், வாங்க உள்ள போய் பேசலாம் என்று சொல்ல ஒன்றுமே சொல்லாமல் உள்ளே நுழைந்த மகனையும் புது பெண்ணையும் முதலில் உள்ளே விட்டு பின்னால் நுழைந்தாள். கல்யாண மண்டபத்தில் நடந்ததை விளக்கி, அம்மா பொண்ணு பேரு இன்னிலா, இது அவங்க அம்மா அப்பா, உங்க சம்மந்தி, எல்லாரும் நல்லவங்க, ஆனா இந்த பொண்ணை விட்டு கொடுக்க மனசில்லாம நந்தாவுக்கு பேசி முடிச்சிட்டேன். உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்காம செஞ்சது தப்புதான், நேரம் இல்ல, முகூர்த்த நேரம் தாண்டக்கூடாதுன்னு அவனுக்கு புது ட்ரெஸ் கூட எடுக்காம அப்படியே கல்யாணத்தை முடிக்க வேண்டியதா ஆயிடுச்சு என்று சொல்லிவிட்டு அனைவரிடமும் விடை பெற்று கிளம்ப மண்டபத்தில் இருக்கும் மற்ற சொந்தங்களை கருதி பலராமனும் பவானியும் கிளம்பினர். வாய் திறந்தால் ஏதாவது பேசிவிடுவோமோ, இனி தன் பெண்ணின் வாழ்க்கையும் தன்னோட நிலைமையும் எப்படி இருக்குமோ என்ற பயத்தில் பூரணி ஒரு இடத்தில் முடங்க, ஏதோ ஒரு வேகத்தில் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் பெண்ணின் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் தாலி கட்டிவிட்டாலும் நிதர்சனத்தை எதிர்கொள்ளும் போது வேண்டாத எண்ணங்கள் தலை தூக்க தான் பேசினாலும் ஏதாவது வில்லங்கம் ஆகிவிடுமோ என்று நினைத்தவன் யாரிடமும் ஒன்றும் சொல்லாமல் வெளியேறியிருந்தான். மாலையை கழற்றி சோபாவின் ஒரு இடத்தில் வைத்தவள் என்ன செய்வது என்று தெரியாமல் அருகில் இருந்த இன்னொரு அறையில் இருந்த மேஜைக்கு அருகில் இருந்த சேரில் அமர்ந்து அப்படியே மேஜையில் சாய்ந்தவள் தன்னை அறியாமல் தூங்கியிருந்தாள். மாலையில் கல்லூரி முடிந்து வீட்டுக்கு வந்த வினிதா சும்மா சாத்தியிருந்த கதவை திறந்து அம்மா என்று அழைத்து கொண்டே உள்ளே நுழைந்தாள். மகளின் குரல் கேட்டு கண் விழித்த பூரணி எழுந்து உட்காரவும், மா என்ன படுத்து இருக்கீங்க, உடம்பு சரியில்லையா என்ன என்று மகள் கேட்கவும், அதெல்லாம் ஒண்ணுமில்ல என்று முணுமுணுப்பாய். அம்மா முகமே சரியில்லையே என்று யோசித்தவாறே காலேஜ் பையை வைக்க அறைக்குள் வந்த வினிதா அங்கே பட்டுப்புடவையுடன் நாற்காலியில் உட்கார்ந்து மேஜையில் சாய்ந்து தூங்கிக் கொண்டிருந்த புதிய பெண்ணை பார்த்து ஆச்சரியமடைந்து வெளியே வந்து, எம்மா உள்ள ஒரு பொண்ணு தூங்கிட்டு இருக்காங்களே, அவங்க யாரு என்று கேட்கவும், ம் உனக்கு மதனி. மதனியா எங்க அண்ணன் பொண்டாட்டி தான் எனக்கு மதனி ஆகணும். இது யாரு புதுசா மதனி? ம், உங்க அண்ணன் பொண்டாட்டி தான். அப்படியா, அழகா இருக்காங்கல்ல என்று சொன்னவள் திரும்பவும் உள்ளே சென்று பார்த்தாள். பேச்சு குரல் கேட்டு கண் விழித்தவள் அறையில் இன்னொரு பெண் நின்று தன்னையே பார்ப்பதை உணர்ந்து யாராக இருக்கும் என்ற கேள்வி மனதில் எழுந்தது. மண்டபத்திலிருந்து வீட்டுக்கு வந்து அப்படியே தூங்கிவிட்டதால் மரத்து போன கை கால்களை மெதுவாக அசைத்து எழுந்தவள் வந்து பாத்ரூம் எங்கே இருக்குன்னு காட்ட முடியுமா என்று அந்த பெண்ணிடம் கேட்க, வாங்க மதனி என்று உரிமையுடன் அழைத்து தன்னை பின்வாசலுக்கு அழைத்தவளை அவளுக்கு மிகவும் பிடித்து போனது. முகம் கழுவி வந்தவளுக்கு தலைவார சீப்பும் பவுடர் பொட்டும் வினிதா எடுத்து கொடுக்க, உன் பேரு என்ன என்று கேட்டார். என் பேரு வினிதா என்றவளிடம் thanks என்றாள். உள்ளே சென்ற வினிதா அம்மாவிடம், எம்மா காஃபி போடலையா என்று கேட்கவும் அப்போதுதான் தானும் அந்த பெண்ணும் சாப்பிடாமல் தூங்கிவிட்டது நினைவுக்கு வந்தது. அவசரமாய் அடுக்களைக்குள் நுழைந்து இரண்டு தோசைகளை சுட்டு இன்னொரு அடுப்பில் பாலை காய்ச்சி காஃபி போட்டு, வினிதா இங்க வா, இதை கொண்டு போய் அந்த பொண்ணுகிட்ட கொடு என்று சொல்லவும் வாங்கி கொண்டு போய் இன்னிலாவின் அருகில் சென்று தட்டை நீட்டி, சாப்பிடுங்க மதனி என்றாள். மறுப்பு சொல்லாமல் வாங்கி சாப்பிடவும் அவளின் பசியின் வேகம் புரிந்து, ச்சே என்ன மடத்தனம் பண்ணிட்டோம், என்னதான் கோபம்னாலும் வீட்டுக்கு வந்த பொண்ணுக்கு ஒரு வா தண்ணி கூட கொடுக்காம இருந்துட்டோமே என்று தன்னைத்தானே திட்டிக் கொண்டவள், நல்ல மாமியார் கண்ணு, கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோ. மகளுக்கும் காஃபியை கொடுத்துவிட்டு மகனை எதிர்பார்த்து உட்கார்ந்தாள். அதற்குள் பலராமனும் பவானியும் மகளது ட்ரெஸ் அடுக்கிய பெட்டி, லேப்டாப், போன் அடங்கிய பை எல்லாம் எடுத்து வந்தனர். வந்தவர்களை வாங்கப்பா வாங்கம்மா என்று இன்னிலா வரவேற்க பண்பை உத்தேசித்து பூரணியும் வாங்க என்று அழைத்தார். உள்ளே வந்து மகளது சூட்கேஸ்களையும் பையையும் கொடுத்த பவானி மெதுவாக பூரணியிடம் வந்து, சம்மந்தி அம்மா, உங்களை நான் அப்படி கூப்பிடலாம் தானே என்று கேட்க அவர் கேட்ட விதமே பூரணியை தலையாட்ட வைத்தது. இப்படி நடக்கும்னு நாங்க சத்தியமா எதிர்பார்க்கல. பெத்த தாய்க்கு பையனோட கல்யாணத்தை பார்க்கணும்னு எவ்வளோ ஆசை இருக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா கடவுள் இவங்க கல்யாணத்தை இப்படித்தான் நடத்தணும்னு நினைச்சிருப்பான் போல. எங்களுக்கும் வேற வழி இல்லாமத்தான் அவசரமா கல்யாணத்தை முடிக்க வேண்டி வந்தது. நீங்களும் ஒரு பெண்ணை பெத்தவங்க, உங்களுக்கு தெரியாதது இல்லை. ஒரு பொண்ணோட கல்யாணம் மணவரை வந்து நின்னு போயிடுச்சுன்னா அப்புறம் அவளுக்கு கல்யாணம் ஆகிறது குதிரை கொம்புங்கிறது. அதனால நீங்க அவங்கள மன்னிச்சு ரெண்டு பேரையும் ஏத்துக்கணும். அவரின் பேச்சில் பணிவு இருந்தது. வினிதா, அண்ணனுக்கு போனை போட்டு வீட்டுக்கு உடனே வர சொல்லு என்றவள், உட்காருங்க இதோ வரேன் என்று உள்ளே சென்றாள். அவள் உள்ளே சென்றதும் மகளின் அருகில் வந்த பவானி, சாப்பிட்டியா தங்கம் என்று கனிவாக கேட்டார். கேட்கையிலேயே குரல் தழதழத்து கண்களில் கண்ணீர் எட்டி பார்த்தது. ம், அத்தை தோசை சுட்டு தந்தாங்க, சாப்பிட்டு காஃபி குடிச்சேன். நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா என்று கேட்க, ஹம் சாப்பிட்டாச்சுமா சொன்ன பதிலிலே தெரிந்தது அவர்கள் சாப்பிடவில்லை என்று. அடுத்த பத்து நிமிடத்தில் பைக்கின் ஓசை கேட்க உள்ளே வந்தது நந்தகுமார். தங்கை போன் பண்ணியதும் என்னவோ ஏதோவென்று பதறியவாறு வந்தவன் உள்ளே இவர்களை பார்த்ததும் வாங்க என்று பொதுப்படையாக அழைத்துவிட்டு அடுக்களைக்குள் நுழைந்தான். வினிதா, இங்க வா என்று அம்மாவின் குரல் கேட்டு அடுக்களைக்குள் நுழைந்தவளிடம் இரண்டு தட்டுகளை கொடுத்து அவர்களிடம் கொடு என்று சொன்னவள் தான் பின்னாலேயே காஃபி தம்ளர்களை எடுத்துக்கொண்டு சென்றாள். அதற்குள் வினிதா ஒரு டீப்பாயை அவர்கள் முன்னால் இழுத்து போட்டு தட்டுகளை வைத்து சாப்பிடுங்க என்று உபசரிக்க தட்டில் கொஞ்சம் கேசரியும் ரவை உப்மாவும் தொட்டுக்கொள்ள தேங்காய் சட்டினியும் இருந்தது. முதன் முதலில் வந்தவர்களுக்கு இனிப்பு வைக்க வேண்டும் என்ற சம்பிரதாயம் தெரிந்து பூரணி இதை வைத்திருப்பது தெரிந்து மகிழ்ச்சியுடன் உண்டவர்கள் காஃபியையும் குடித்தனர். இதை அனைத்தையும் மௌனமாய் பார்த்திருந்த இன்னிலாவின் மைண்ட் வாய்ஸ், ஏ இன்னிலா, நீ ரொம்ப லக்கிடி, நல்ல குணமுள்ள மாமியார், இவங்களை கரெக்ட் பண்ணிட்ட உன் ஆளை கரெக்ட் பண்ணிடலாம் என்று தன்னுடைய அட்வைஸை அள்ளி தெளிக்க அவளுடைய முகம் மகிழ்ச்சியில் விகசித்தது. நடப்பதை பார்த்து கொண்டே இருந்த நந்தாவின் மனதில், என்னடா நடக்குதுங்க, அம்மாவோட அழுகையும் கோபத்தையும் எதிர்பார்த்து வந்த எனக்கு என்னமோ காலங்காலமா உறவாடின மாதிரி சம்பந்திங்க ரெண்டும் உறவாடிக்குதுகளே, ஒருவேளை சாப்பாடு போட்டு சண்டை போடலான்னு அம்மாவும் சாப்பிட்டு தெம்பா பேசலாம்னு ரெண்டு பேரும் பிளான் பண்றாங்களோ என்று யோசனை ஓட கிளம்பிய பலராமன், சம்மந்தி அம்மா, நடந்தது நடந்ததாவே இருக்கட்டும், இனி எதுனாலும் நீங்களே ஒரு நல்ல நாள் பார்த்து மறு வீட்டுக்கு பெண்ணையும் மாப்பிள்ளையும் அழைச்சிட்டு நீங்களும் உங்க பொண்ணும் இன்னும் உங்க சொந்தக்காரங்களையும் அழைச்சிட்டு வரணும். எத்தனை பேர் வருவீங்கன்னு சொன்னா அதுக்கேத்த மாதிரி நாங்க சாப்பாடு ஏற்பாடு பண்ணிடுவோம் என்று சொல்லிவிட்டு விடை பெறும் விதமாய் கையை கூப்பினார். பவானி பூரணியின் அருகில் வந்து அவள் கையை பிடித்து, எனக்கு வயிறு மனசு நிறைஞ்சு போச்சு சம்மந்தி அம்மா, என் பொண்ணு உங்க வீட்டுல நிம்மதியா வாழ்வாங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துடுச்சு என்று பொருள் பொதிந்த வார்த்தைகளை சொன்னவர் மகளின் அருகில் சென்று, வரோம் கண்ணு, வரோம் மாப்ள என்று சொல்ல பலராமனும் வரோம் மாப்ள என்று சொல்லி மகளின் தலையை பாசமாய் தடவி விடை பெற்றார்.